Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அருமையான ஒரு தமிழ் எழுத்துக்களை வச்சு ஒரு சொல்விளையாட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக. அதாவது எழுத்துக்கள் மாறி மாறி இருக்கும். அந்த எழுத்துக்களை அழகாக வரிசைப்படுத்தி அடுக்குனீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் நீங்கள் அந்த சொல்லை தான் நீங்கள் இன்றைக்கி கண்டுபிடிக்கணும் நண்பர்களே. இதற்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக. அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய அந்த தமிழ் வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக, அதுதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்க பார்க்கலாம்.
இன்று நாம் பார்க்கக்கூடிய எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக. அதில் முதலாவதாக வரக்கூடிய ஒரு அழகான சொல், அதற்கான எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. இதற்கான ஒரு சிறிய குறிப்பு, இது முக்கனிகளில் ஒன்று. அடுத்ததாக நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் ஒரு அழகான சொல்லுக்கான எழுத்துக்கள் கலைந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி அடுக்கினால் அழகான ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். அது காய்கறிகளில் ஒன்று. இங்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் 6 எழுத்துக்கள் முறையற்று எழுத்துக்கள் மாறி அமைந்துள்ளது. இதை ஒழுங்குபடுத்தினால் ஒரு அரிசி வகை. இங்கு உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ள 2 எழுத்துச் சொல் மாறி உள்ளது. எழுத்துக்கள் இரண்டே எழுத்து என்பதனால் எளிமையாக கண்டுபிடித்து வரலாம். பசுவிலிருந்து கிடைக்கும் ஒன்று. இப்பொழுது நீங்கள் திரையில் பார்த்து கொண்டுள்ளது 3 எழுத்துச் சொல். எழுத்துக்கள் மட்டும் இடமாறி உள்ளன. 3 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பயறு வகை.
தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் சொல், அதற்கான எழுத்துக்கள் முறையற்று அமைந்துள்ளன. எழுத்துக்களை முறைப்படுத்தி வரிசைப்படுத்தினால் ஒரு அழகான ஒரு பருப்பு வகை கிடைக்கும். நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருப்பது இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இந்த இரண்டு எழுத்துக்களையும் இடம் மாற்றி வரிசைப்படுத்தினால் அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது நாம் உணவாக உட்கொள்ளும் ஆரோக்கியமான ஒரு உணவு வகை. தற்பொழுது உங்களுக்கு திரையில் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் மாறி உள்ளன, இடம் மாறி உள்ளன. அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் அழகான ஒரு சொல் கிடைக்கும். இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது கிடைக்கும் சொல்லானது ஒரு குறிப்பாக உங்களுக்கு இங்கே கொடுக்கப்படுகிறது. ஒரு குறிப்பு, நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் ஒரு பொடி வகை. இங்கு உங்களுக்கு இரண்டு எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு எழுத்துக்களையும் இடமாற்றினால் உங்களுக்கு ஒரு அழகான சொல் கிடைக்கும். இரண்டு எழுத்துக்கள் என்பதனால் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். இது ஒரு மலர். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது சொல்லிற்கான எழுத்துக்கள் மட்டும் இடமாறி உள்ளன. அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் அழகான ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு மரம். திரையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று எழுத்துச் சொல்லானது ஒரு விலங்கின் பெயர். மிகவும் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். மூன்று எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. மூன்று எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தினால் அழகான ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு விலங்கு. இங்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளது. இந்த இரண்டு எழுத்துக்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக அடுக்கினால் ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு பறவை.
இங்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல், அதற்கான விடைக்கான சொல்லுக்கான எழுத்துக்கள் உங்களுக்கு இடம் மாறி கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடைக்கான சொல்லிற்கான எழுத்துக்கள் இடம் மாறி கொடுக்கப்பட்டுள்ளது. எழுத்துக்களை வரிசைப்படுத்தி விடையை கண்டுபிடியுங்கள். ஒரு குறிப்பு, இது ஒரு வாகனம். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். நீங்கள் எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது அது ஒரு அழகான நீர்வாழ் உயிரினம் கிடைக்கும். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் வரிசையாக அமையாமல் அதன் இடத்திலிருந்து மாறி மாறி அமைந்துள்ளது. நீங்கள் இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி ஒன்றமைக்கும் பொழுது அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு அழகான சொல். அதற்கான ஒரு குறிப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மிளகாய் காய்ந்தவுடன் இந்த பெயரில் அழைக்கலாம்.
நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் எழுத்துக்கள் இடம் மாறி கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்களை நீங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக கோர்வையாக சேர்க்கும் பொழுது அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு கிழங்கு வகை.
திரையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் மொத்தம் 5. இந்த 5 எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. இந்த 5 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தினால் அழகான ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குறிப்பு, அது ஒரு கீரை வகை.